மெட்ராஸ் ஹைகோர்ட்டின் அலுவலக உதவியாளர், சோப்தார், தோட்ட பணியாளர் போன்ற பணியிடங்களுக்கான எழுத்து தேர்வு 2025 சனிக்கிழமை வந்து நடைபெற போகுது. ஸோ அதுக்கான முக்கிய குறிப்புகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். பொது அறிவில் முக்கிய குறிப்புகள் பார்க்கலாம். ஸோ சேனல் அப்படி தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜிகே கொஷின் சம்மந்தப்பட்ட கரண்ட் அஃபேர்ஸ் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் வந்து சேனல் அப்லோட் ஆகிட்டு இருக்கும். ஸோ கண்டினியூஸாக வீடியோ சேனலில் பாருங்கள். ஃபஸ்ட்டு கொஷின், வெப்பம் என்பது ஆற்றல், ஒளி, ஆற்றல், ஒளி, நெக்ஸ்ட்டு ஆற்றல். இரண்டாவது, வெப்பத்தின் அலகு ஜூல் மற்றும் கலோரி. வெப்பம் என்பது ஒரு பொருள் கிடையாது. வெப்பநிலையின் அலகு கெல்வின், செல்சியஸ் மற்றும் ஃபாரன்ஹீட். நீரின் கொதிநிலை 100 டிகிரி செல்சியஸ் மேலும் வெப்பப்படும் போது வெப்பநிலை வந்து உயராது. அரை வெப்பநிலையில் நீரின் கொதிநிலை 30 டிகிரி செல்சியஸ். நீரின் உறைநிலை 0 டிகிரி செல்சியஸ் பனிக்கட்டியாக வந்து மாறும். நம் உடலின் சராசரி வெப்பநிலை வந்து 37 டிகிரி செல்சியஸ். 1 லிட்டர் கொதிநீரை விட 5 லிட்டர் கொதிநீரில் அதிக வெப்பம் வந்து உள்ளது. சமையலறை கண்ணாடி பொருள் ஃபைரக்ஸ் கண்ணாடி ஆகும், போரோசிலிகேட். 11வது, மின்கலம் வேதியாற்றல் மின்னேற்றலாக மாறுவதனால மின்கலம் வந்து உருவாகிறது. முதன்மை மின்கலம் மீண்டும் மின்னோட்டம் பண்ண இயலாது முதன்மை மின்கலத்தை எடுத்துக்காட்டாக சுவர் கடிகாரம், கை கடிகாரம். 13வது, துணை மின்கலம் பலமுறை மின்னேற்றம் பண்ணலாம். ஸோ இதுக்கான எடுத்துக்காட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கைபேசி, மடிக்கணினி. 14, வீடுகளில் உள்ள மின் இணைப்பு டேஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா பக்க இணைப்பின் மூலமாக வந்து பார்த்தாக்கா மின் இணைப்பு வந்து இருக்கும். மின்சாரம் உருவாக்கம் மின் ஈல். மின் ஈல் அப்படின்றக்கூடிய மீன்லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா மின்சாரம் உருவாக்கம் வந்து உருவாகிறது. மின்னோட்டத்தை அளக்க பயன்படும் கருவி வந்து அம்மீட்டர். மின் கடத்திகள் தாமிரம், இரும்பு, அலுமினியம், நீர், பூமி இதெல்லாம் மின்கடத்திக்கான எடுத்துக்காட்டுகள். மின் கடத்தா பொருளுக்கான எடுத்துக்காட்டுகள் கண்ணாடி, மரம், ரப்பர். 19, மின் விளக்கு கண்டுபிடித்தவர் தாமஸ் ஆல்வா எடிசன். மக்களின் விஞ்ஞானி மைக்கேல் பாரடே. பால் தயிராக மாறுதல் வந்து மீளா மாற்றம். திடப்பொருளை வெப்பப்படுத்தும் போது திரவமாக்குதல் நேரடியாக வாயுவாக மாறுதல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பதங்கமாதல். நாப்தலின் எனக்கூடிய கற்பூரம்.
23வது, நீர் ஒரு பொது கரைப்பான் ஆகும். ஸோ சேனலை யாராவது அப்ளிகேஷன்ஸ் போட்டுட்டு எக்ஸாமுக்கு தயாராக இருக்காங்க அப்படின்னா மெட்ராஸ் ஹைகோர்ட்கான எழுத்து தேர்வுக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த இன்ஸை வந்து படித்தாவே போதுமானது. அடுத்தடுத்தவங்களுக்கான வீடியோஸில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பொது அறிவு மற்றும் கரண்ட் அஃபேர்ஸ்க்கான இன்ஸ் வந்து கொடுப்போம். ஸோ நோட் போட்டு எழுதி வச்சு படிச்சுக்கோங்க. தெரிஞ்சுங்க யாராவது அப்ளிகேஷன் போட்டு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனலை கண்டினியூஸாக பாருங்கள். Thank you for வாட்சிங் வேலை வழிகாட்டி சேனல்.